டெல்லி புதிய மதுபான கொள்கையுடன் தொடர்புடைய பண மோசடி குறித்து சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை ஆகிய விசாரணை அமைப்புகள் தனித்தனியே வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றன. இந்த வழக்கில் டெல்லி துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா, ஆம் ஆத்மி மக்களவை உறுப்பினர் சஞ்சய் சிங், தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகளும் பிஆர்எஸ் கட்சி மூத்த தலைவருமான கவிதா ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளனர். இந்த வழக்கில் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த விவகாரத்தில் சஞ்சய் சிங் மட்டும் தற்போது ஜாமீனில் வெளியே வந்தார். புதிய மதுபான கொள்கை வழக்கில் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை சட்டவிரோதம் என அறிவிக்க கோரியும் இடைக்கால ஜாமீன் கோரியும் முதல்வர் கெஜ்ரிவால் தொடர்ந்த மனுக்களை டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம் ஆகியவை கடந்த ஏப்ரல் மாதம் தள்ளுபடி செய்தது. மேற்கண்ட பிரச்சனையை டெல்லி உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்தும் அமலாக்கத்துறை கைதை சட்டவிரோதம் என்று அறிவிக்க வேண்டும் எனவும் கெஜ்ரிவால் உச்ச நீதிமன்றத்தில் கடந்த மாதம் பத்தாம் தேதி மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்து வந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் திபங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு வழக்கு விசாரணையை நேற்றைக்கு ஒத்திவைத்திருந்தது. வழக்கு விசாரணையின் போது கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை சார்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, டெல்லி மதுபான கொள்கை விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியே அர்விந்த் கெஜ்ரிவால் தான். அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கக்கூடாது. அது குறித்து தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கைகளை வாதங்களாக தொடர்கிறோம் என்று தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், இந்த வழக்கின் வாதங்களை அடுத்த வாரம் முன்வைத்து முடித்துவிடுங்கள். இருப்பினும் தற்போது நாங்கள் இடைக்காலமாக உத்தரவை பிறப்பிக்கிறோம் என்று தெரிவித்தார்கள். இதையடுத்து மேற்கண்ட வழக்கில் நீதிபதிகள் வழங்கிய உத்தரவில், டெல்லி மதுபான கொள்கை வழக்கு விவகாரத்தில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்காலமாக ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஜாமீன் வழங்கப்படுகிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் கெஜ்ரிவால் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்ளலாம். அதற்கு எந்தவித தடையும் கிடையாது. ஆனால் அரசு விவகாரத்தில் தலையிடவோ அல்லது முதல்வர் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அரசின் கோப்புகளில் கையெழுத்தும் பணிகளில் ஈடுபடக்கூடாது. இதைத் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் முடிவடைந்த பின்னர் ஜூன் இரண்டாம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் விசாரணை அமைப்பின் மூலம் திகார் சிறையில் சரணடைய வேண்டும். மேலும் இந்த உத்தரவை காரணம் காட்டி இதே வழக்கில் இருப்பவர்கள் யாரும் நிவாரணம் கேட்கக்கூடாது என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை அடுத்த வாரத்துக்கு ஒத்திவைத்தனர்.
கெஜ்ரிவால் மீது அமலாக்கத்துறை பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்த போதும் அதனை கண்டு கொள்ளாத நீதிபதிகள் அமலாக்கத்துறையுடன் கிடுக்கிப்பிடி கேள்விகள் கேட்டனர். ஆனால் ஒன்றுக்கு கூட அவர்கள் தரப்பிலிருந்து சரியான காரணங்களை கூற முடியாமல் திணறினர். இந்த விவகாரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிரான அமலாக்கத்துறையின் வாதங்கள் எடுபடாத ஒன்றாக அமைந்துவிட்டது என்று மட்டுமில்லாமல் நீதிபதிகள் அதனை தள்ளுபடி செய்தனர். இந்த பிரச்சனையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வழக்கு பதிவு செய்து ஏறத்தாழ ஒன்றரை ஆண்டுகள் ஆன நிலையில் தேர்தலுக்கு வெகு சமீபத்தில்தான் அவரை கைது செய்துள்ளீர்கள். அது மட்டுமின்றி இந்த வழக்கின் விசாரணை மேலும் நீடிக்கும் என்றும் தெரிகிறது. ஆனால் தேர்தல் அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வருகிறது. எனவே இந்த காரணங்களை கருத்தில் கொண்டும் அதே போன்று வரும் பதினெட்டாம் தேதியிலிருந்து உச்ச நீதிமன்றத்தின் கோடை விடுமுறை துவங்க உள்ளதையும் அடிப்படையாக கொண்டுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர். அதிகாரத்தை பயன்படுத்திய உச்ச நீதிமன்றம் இந்த பிரச்சனையில் கெஜ்ரிவால் ஜாமீன் கேட்டு உச்ச நீதிமன்றம் உட்பட எந்த ஒரு நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்யவில்லை. மாறாக அமலாக்கத்துறை கைது நடவடிக்கையை சட்டவிரோதம் என்று அறிவிக்க வேண்டும் என்பதே அவரது திட்டவட்டமான முக்கிய கோரிக்கையாக இருந்தது. ஆனால் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் விதமாக இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. டெல்லி திகார் சிறையிலிருந்து நேற்று இரவு வெளியே வந்த முதல்வர் கெஜ்ரிவாலுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான ஆம் ஆத்மி தலைவர்கள், தொண்டர்கள் மத்தியில் கெஜ்ரிவால் பேசினார். சர்வாதிகாரத்திலிருந்து நாட்டை காப்பாற்ற நான் முழு வலிமையுடன் போராடுகிறேன். நூற்றி நாற்பது கோடி மக்களும் இணைந்து சர்வாதிகாரத்தை எதிர்த்து போராடுவோம். நான் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். நாட்டின் கோடிக்கணக்கான மக்கள் எனக்கு தங்கள் ஆசீர்வாதங்களை அனுப்பியுள்ளனர். அதனால் தான் நான் இங்கிருக்கிறேன். உச்ச நீதிமன்றத்துக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் என்று தெரிவித்தார்.